அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அன்பும் அருமையான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. பேரன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் அனைவரின் மீது உண்டாவதாக. இறைவனின் இறைத்தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்வில் நடந்த ஒரு அற்புதமான சம்பவத்தை இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இது வெறும் கதை அல்ல, நம் வாழ்க்கையில் பல்வேறு சிக்கல்களுக்கு தீர்வு சொல்லும் ஒரு அரிய பாடம். அந்த சம்பவம், ஒரு சஹாபி, அதாவது நபியின் தோழர் ஒருவர் பதட்டத்துடன் கவலையுடன் நபியிடம் வருகிறார். அவர் பெயர் அவுஃப் இப்னு மாலிக் அல் அசாரி. தபரானி மற்றும் ஹாக்கிம் போன்ற வரலாற்று நூல்களில் இந்த செய்தி பதிவாகியுள்ளது. அவருடைய முகம் வாடி குரல் தடுத்தடுத்து அவர் நபியிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், என் மகன் மாலிக் காணாமல் போய்விட்டான், எதிரிகளால் சிறைப்பிடிக்கப்பட்டதாக தெரிகின்றது. அவனை பிரிந்து சோகம் ஒரு புறம், வறுமையும் ஏழ்மையும் எங்களை வாட்டுகின்றது, என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று தன் வேதனையை கொட்டினார். சாதாரணமாக நாம் இப்படிப்பட்ட சூழ்நிலை என்ன செய்வோம்? நான்கு பேரை அனுப்பி தேடுங்கள், அங்கே பாருங்கள், இங்கே விசாருங்கள் என்று உலகியல் ரீதியாக தீர்வுகளை தேடுவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் ஆன்மீக தீர்வை முன்வைத்தார்கள். அவர்கள் அந்த சஹாபிடம் மூன்று விஷயங்களை செய்யுமாறு அறிவுரை கூறினார்கள். முதலாவது தக்வா, இறை அச்சம். முதலில் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். இது ஒரு சோதனை. எப்போதும் எல்லா சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, துக்கமாக இருந்தாலும் சரி, இறைவன் நம்மை கவனித்து கொண்டிருக்கின்றார் என்ற உணர்வோடு இருங்கள். இரண்டாவது பொறுமை. உங்களுக்கு ஏற்பட்ட இந்த சோதனையை நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாளருடன் இருக்கின்றான். மூன்றாவது திக்ர், இறை நினைவு. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்ற இந்த அற்புதமான திக்ரை அதிகமாக ஓதுங்கள். இது ஒரு எளிய வாசகம், ஆனால் பல நபிமார்கள் உச்சரித்த சக்தி வாய்ந்த வார்த்தை. இதற்கு உயர்ந்தவனும் மகத்துவமான அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் எந்த சக்தியும் ஆற்றலும் இல்லை என்ற பொருள். நபி இந்த வார்த்தையை கேட்டும் அவுஃப் இப்னு மாலிக் தன் வீட்டுக்கு திரும்பினார். தன் மனைவிடம் இதை சொன்னார். கணவனும் மனைவியும் நபியின் அறிவுரை மீது நம்பிக்கை வைத்து இரவு முழுவதும் அழுதழுது அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தார்கள். உலக ரீதியாக தேடுவதற்கு பதிலாக இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து அவர்கள் பிரார்த்தனை மூழ்கினார்கள். அதிசயம் நடந்தது. அதிகாலை நேரம் அவளின் வீட்டின் கதவை வேகமாக தட்டப்பட்டது. கதவை திறந்து அவுஃப் இப்னு மாலிக் திகைத்து நின்றார். ஆம், காணாமல் போன அவருடைய மகன் மாலிக் கண் எதிரே நின்று கொண்டிருந்தான். அவனை அணைத்து கொண்டு நீ எப்படி வந்தாய் என்று தந்தை கேட்க மகன் சொன்ன பதில் இன்னும் ஆச்சரியமானது. எதிரிகள் என்னை ஒரு கூடாரத்தில் அடைத்து வைத்திருந்தார்கள். அவர்கள் அனைவரும் மது போதையில் மயங்கிய நேரத்தில் என் கைகளிலிருந்து விலங்குகள் தானாகவே அவிழ்ந்து கொண்டன. நான் அங்கிருந்து தப்பித்து ஓடினேன். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால் நான் வேகமாக வந்தேன். யாரோ என்னை ஆகாயத்தை தூக்கி செல்வதைப் போல் உணர்ந்தேன். மேலும் நான் தனியாக வரவில்லை, என்னை பின்தொடர்ந்து 4000 ஆடுகள் வந்தன என்று கூறினார். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான், 4000 ஆடுகள். மகன் வந்த மகிழ்ச்சி தந்தை மீண்டும் நபியிடம் சென்றார். நடந்ததை எல்லாம் விளக்கினார். யா ரசூலல்லாஹ், நீங்கள் சொன்னபடி செய்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என் மகனை திருப்பி தந்துவிட்டான். ஆனால் அவனுடன் இவ்வளவு ஆடுகள் வந்திருக்கின்றன, நாங்கள் என்ன செய்வது என கேட்டார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார்கள். உங்கள் விஷயத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை அருளியுள்ளார். அந்த வசனத்தின் பொருள், யார் அல்லாஹ்வை அஞ்சி வாழ்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்காத வழியிலிருந்து உணவை வழங்குவான். மேலும் யார் அல்லாஹ்வை நம்பி முழுமையாக ஒப்படைக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ்வே போதுமானவன். அவர்கள் சொன்னார்கள், ஆஃப் இப்னு மாலிக், இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு அளித்த ரிஸ்க் உணவு, இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அவுஃப் இப்னு மாலிக் தனது மகனையும் தன் ஆடுகளையும் சந்தோஷமாக வீட்டுக்கு அழைத்து சென்றார். அதற்கு பிறகு வறுமையின் வாடிய அவரின் வாழ்க்கை வளம் பெற்றது. இந்த நிகழ்ச்சி நமக்கு நிறைய படிப்பினைகள் உள்ளன. முதலாவது இறை அச்சம். வெறும் கஷ்டம் வரும்போது மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் இறைவனை கண்காணித்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வுதான் வாழ்வதுதான் தக்வா. இரண்டாவது பொறுமை. சோதனைகளை வரும்போது அதை தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம், அதுவே நம்மை வெற்றிக்கு அழைத்து செல்லும். மூன்றாவது திக்ர். உலகியல் முயற்சிக்கு அப்பாற்பட்டு இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கும்போது அவன் எதிர்பார்க்காத வழியில் நமக்கு உதவுவான். ஆகவே வாழ்க்கை துன்பம், வறுமை, நெருக்கடி என எந்த சூழ்நிலை வந்தாலும் இந்த மூன்று விஷயங்களை நாம் கடைபிடிப்போம். இறைவனை அஞ்சி வாழ்வோம், பொறுமையாக இருப்போம், இறைவனை அதிகமாக நினைவு கூறுவோம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி புரிய போதுமானவன். வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.